ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும். இதில் நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு2.23. கொஷின் பாருங்கள். ஒரு பொருள் ரூபாய் 200க்கு வாங்கி 4% நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அப்பொருளின் விற்ற விலை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது விற்ற விலைன்னு கேட்டுக்கிறாங்க. விற்ற விலை நம்ம கண்டுபிடிக்கணும், நட்டம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நட்டம் ஃபார்முலா நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்ட சதவீதம் is equal to நட்டம் வகுத்தல் அடக்க விலை பெருக்கல் 100%. நட்டத்துக்கு ஃபார்முலா இதுதான். அப்போ பாருங்கள், நட்ட சதவீதம் வந்து அவங்க இங்கே சொல்லிட்டு இருக்காங்களா, அப்போ 4% is equal to நட்டம் தெரியாது, அதனால அதை அப்படியே எழுதிக்கோங்க. அடக்க விலைனா 200 ரூபாய்க்கு வாங்குறாங்க, அப்போது 200ன்னு போட்டுக்கோங்க, ரூபாய் 100%. அப்போ பாருங்கள், ஒரு 100 100 200 வரும். அப்போது இது 4% is equal to நட்டம் பை 2%. அப்போது இது பாருங்கள், இங்கே வகுத்தல்ல இருக்குதுங்களா, அப்போது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 4 பெருக்கல் 2 is equal to நட்டம். அப்போ இந்த சதவீதம் இந்த சதவீதம் போயிடும். அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறதுனால இந்த சைடு வந்து பெருக்கலாக மாறிடும். இப்போ என்ன வருது? 8 நட்டம். அப்போது நட்டம் தேர்ஃபோர் நட்டம் is equal to ரூபாய் 8 ரூபா. அப்போது இப்போது விற்பனை அடக்க விலை ஈலோ, அப்போ விற்பனை விலை தானே கேட்டுக்கிறாங்க, விற்ற விலையை தான் விற்பனை விலைன்னு சொல்கிறோம். அப்போ அடக்க விலையிலேருந்து இதை நட்டம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா விற்ற விலை உங்களுக்கு கிடச்சிடும். பாருங்கள், விற்ற விலை is equal to அடக்க விலை கழித்தல் நட்டம். அப்போது அடக்க விலை எவ்வளோ? 200, நட்டம் எவ்வளோ? 8 ரூபா. அப்போது கழிச்சிங்கன்னா 192 ரூபா. அப்போது தேர்ஃபோர் பொருளின் விற்ற விலை ரூபாய் 192 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.